Welcome to Nick Kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் உடல் எடையை குறைக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான கஞ்சி ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து நான் கொள்ளு பார்லியை வச்சு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த கஞ்சை நான் ரெண்டு விதமாக ரெடி பண்ணியிருக்கேன். ஒன்று, நம்ம டீ காஃபி காலையில் குடிப்போம்ல, அதுக்கு பதிலாக இந்த ட்ரிங்கை வந்து நம்ம குடிக்கலாம். ரெண்டாவது, நம்ம காலையில் சாப்பிட்ற இட்லி தோசை இதுக்கு பதிலாக இந்த கஞ்சை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரே பொடியை தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ இந்த பொடியை நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு கப்பு கொள்ளு எடுத்திருக்கேன். இது வந்து இரநூத்தம்பது கிராம். அடுப்பை லோ ஃப்ளேமில் இல்லைனா மீடியம் ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. கொள்ளு நரம்புகளுக்கும் எலும்புகளுக்கும் உரம் தரக்கூடியது. அதனால தான் அந்த காலத்தில் இதை வந்து குதிரைக்கு உணவாக கொடுத்தாங்க. சளி, உடல் வலி, உடல் சோர்வு இருக்கிற நேரத்தில் இந்த கொள்ளை எடுத்துக்குங்க, சரியாகும். இப்போ கொள்ளு நல்லா வறுப்பட்டுடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்ததாக கொள்ளு எடுத்த அதே அளவு நான் பார்லியும் எடுத்திருக்கேன். இதுவும் இரநூத்தம்பது கிராம். இதையும் அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. பார்லி அரிசி கொஞ்சம் வறுப்பட்டதும் இது கூட ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து இதை வறுத்து எடுத்துக்குங்க. இது வந்து நான் ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கேன். பார்லி அரிசியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இது வந்து நமக்கு கேன்சர் நோய் வராமல் தடுக்கும். இதில் குறைந்த கேலரி இருப்பதனால இது உடல் எடையை குறைக்க ஈஸியாக நமக்கு உதவும். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கடையில் தேவையில்லாத பொருட்களை வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வீட்டிலே ஆரோக்கியமாக கஞ்சி ரெடி பண்ணி சாப்பிட்லாம். இதை வந்து நீங்கள் கஞ்சி மட்டும் தான் ரெடி பண்ணணும்னு இல்லை, பார்லி கொள்ளை வந்து இந்த மாதிரி நீங்கள் வறுத்தும் பொடி பண்ணி ரெடி பண்ணலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி தோசைக்கு இதை நீங்கள் பயன்படுத்தணுன்னா நல்லா கழுவிட்டு ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதை நைஸாக அரைச்சிட்டு இட்லி தோசையாகவும் நம்ம இதை ரெடி பண்ணலாம். சப்பாத்தி மாவுக்கும் நம்ம இதை ரெடி பண்ணி சப்பாத்தியாக சுடலாம். இது கூட கொஞ்சமாக கோதுமை மாவு கலந்து சப்பாத்தி சுடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்த கொள்ளு பார்லியை ஒரு பிளேட்டில் தட்டி நல்லா ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நைஸாக இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்குங்க. இதை ரவை பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்தால் கூட போதும். பிளேட்டில் தட்டி நல்லா ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறமா சில்வர் டப்பாவில் இல்லைன்னா கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குங்க. இதை மூணு மாதம் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம்.
இந்த பொடியை வச்சு காலையில் நம்ம டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக எப்படி இந்த ட்ரிங்கை ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் இந்த பொடியை எடுத்திருக்கேன். இதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. இது வந்து இரநூறு எம்எல் இருக்கும். நீங்கள் எந்த கப்பில் டீ குடிக்கிறீங்களோ அந்த கப்பில் தண்ணி அளவு எடுத்துக்குங்க, சரியாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி இதை நல்லா கொதிக்க விடுங்க. இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கொதி வந்ததும் அடுப்பு தீயை குறைச்சி வச்சுக்குங்க. இப்போ இதில் ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. ரெண்டு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விடுங்க. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கால் வீக்கமாக உள்ளவங்க அந்த நீரை வெளியேற்றுறதுக்கு இதை வந்து டெய்லி எடுத்துக்கலாம். ஈஸியாக செய்யக்கூடிய கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது காலையில் டீ காஃபிக்கு பதிலாக இதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்ததாக இந்த கஞ்சி ரெடி பண்ணுறதுக்கு நான் ஆறு பீன்ஸை பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட நான் ஒரு கேரட்டையும் பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். பீன்ஸ் கேரட்டு தான் சேர்க்கணும்னு இல்லை, உங்ககிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்குங்க. கஞ்சி ரெடி பண்ண தேவையான பொருட்களை பார்த்துடலாம். கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ், கேரட், ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக நறுக்கி எடுத்துக்குங்க. ஆறு பல் பூண்டு இதையும் பொடியாக நறுக்கி எடுத்துக்குங்க. பத்து முழு மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கொத்தமல்லி. இப்போ அரைச்ச பொடியிலேருந்து நாலு ஸ்பூன் எடுத்துக்குங்க. இந்த கஞ்சை நான் ஒருத்தர் சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ணுறேன். இந்த ஸ்பூனில் தான் நான் அளவு எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேரோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பொடியை எடுத்துக்குங்க. இப்போ இதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்குங்க. இதுக்கு நான் ஒரு சாஸ் பேன் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பொடியாக நறுக்கி வச்சுருக்க இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகத்தை சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ், கேரட்டை சேர்த்துக்குங்க. இதை ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துக்குங்க. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம், அதனால் இதை ரெண்டு நிமிஷம் வதக்கினாலே போதும். காய்கறி வேகிறதுக்கு தேவையான ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. கஞ்சிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஏன்னா மாவு அடியில் தங்கிரும். இப்போ இதை ஊற்றிட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இன்னும் அரை கப்பு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தமாக நான் ரெண்டரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. அடியில் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக அடிக்கடி கலந்து விட்டுக்குங்க. கஞ்சி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சு மறுபடியும் மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க.
இதை அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தாலே போதும். ஏன்னா இதை நம்ம வறுத்து பவுட்ரு பண்ணியிருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். கடைசியாக இதில் நறுக்கி வச்ச கொத்தமல்லியை சேர்த்துக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த கஞ்சை நீங்கள் காலையில் இட்லி தோசைக்கு பதிலாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி நைட் டின்னருக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். வயிறு வந்து ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமானது. இன்றைக்கி வந்து நான் ரெண்டு விதமான கஞ்சி ரெடி பண்ணியிருக்கேன். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு நான் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.